Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் பற்றின health tips தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முருங்கையோட வத்தல் தாங்க நான் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் ஓனாக எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் காய் காய்ங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை மரம் நிறையா இருக்குது, நம்ம கிராமம் அப்படிங்கிறதுனால. இப்போ இவங்க வந்துட்டு முருங்கை மரம் நிறையா இருந்ததால காய்களும் வந்து ஜாஸ்தியாக இருந்துச்சு. இந்த டைமில் கடைக்கு கொண்டு போனாலும் வந்து சீசனுங்கிறதுனால ரொம்பவே சலிசாக இருந்துச்சு, வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஏன் இவங்களை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாத்தையுமே அரிஞ்சு இந்த மாதிரி வத்தலாக போட்டேங்க. வெளியில் இன்னும் வந்துட்டு காஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. சரி நான் வீடியோக்காக கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இவங்களை வந்துட்டு நம்ம எப்படி சமைக்கணும்னா, ஒரு சிலருக்கு என்ன காஞ்சி போயிருக்கு, இது எப்படா சமைக்கிறது அப்படின்னு தோணும். இவங்க காஞ்சி இருந்தாலும் நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இவங்களை தண்ணியில் போட்டுட்டோம்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. இவங்களை வந்து நீங்கள் நம்ம சாம்பார்லேயோ அல்லது பருப்பு சாம்பார்லேயோ நம்ம போடும்போது அதே டேஸ்ட் ஃப்ளேவர் மனம் மாறாமல் அப்படியே கிடைக்குங்க. இதை நான் வந்து வீட்டில் சமைச்சிருக்கேன், ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இதோட மருத்துவ குணங்கள் வந்து ரொம்பவே ஜாஸ்தி நிறைய இருக்குது. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த வத்தல் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே ஷோ வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முருங்கை விதை ப்ளஸ் வந்துட்டு முருங்கை பூ, முருங்கை இலை, முருங்கை பட்டை, முருங்கைக்காய், இது எது வேணாலும் நான் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணி வைக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வத்தலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதை நான் வந்து கொரியர் பண்ணி வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். மறக்காமல் என்னோடய சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் இதை நான் இதோட பற்றி முழுமையான வீடியோவை நம்ம மறுபடியும் பார்க்கலாம். பாய்.